வணக்கங்களை தெரிவித்து அறிவற்றம் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளடிக்காலாக அரண்மைய வாக்கிற்கு நமது நெஞ்சம் கலைஞர்களுடைய பகையால் அழிவு வராமல் பாதுகாக்கும் அரண் அறிவு ஒன்றுதான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகம் எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற பொது நூலக இயக்கம் மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்டம் மற்றும் பபாசி அமைப்பு இணைந்து நடத்துகின்ற நாலாம் ஆண்டு புத்தக திருவிழாவில் இந்த துவக்க விழாவில் அனைவரையும் வரவேற்று அந்திருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி பவனந்தி அவர்களே மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு ஆகாஷ் ஐஏஎஸ் அவர்களே உரையாற்றியிருக்கின்ற தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் கௌதமன் அவர்களே நாகை சட்டமன்றத்தின் உறுப்பினர் என்னுடைய அன்பு சகோதரர் முகவது ஷானவாஸ் அவர்களே வருகை தர இயலவில்லை என்று சொல்லலாம் தன்னுடைய வாழ்த்தை இடம் வழங்கியிருக்கின்ற கீழ்வேலூர் சட்டமன்றத்திலே உறுப்பினர் அன்பு கிணி அண்ணன் நாகை மாலி அவர்களே இங்கே வருகை தந்து நம்ம எல்லாம் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உயர் திரு செல்வகுமார் ஐபிஎஸ்ஆர் அவர்களே மாவட்ட வன உயிரின காப்பாளர் திரு பார்கவ தேஜா அவர்களே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திரு ஸ்ருதி அவர்களே நகரமன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் நான் சொக்கலிங்கம் அவர்களே உடன் வருகை தந்திருக்கின்ற சகோதரர் முருகன் அவர்களே நகரமன்றத்துடைய துணைத் தலைவர் திரு செந்தில்குமார் அவர்களே இந்த நகரமன்றத்தினுடைய வார்டு உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களே நிறைவாக நன்றி விளாட்ட இருக்கின்ற அரசினர் தொழில் நிலையத்தினுடைய முதல்வர் திருமதி சிவசங்கரி அவர்களுக்கும் இந்த நிகழ்வில் இன்றைக்கு சிறப்பு பேச்சாளராக வருகை தந்திருக்கின்ற அருமை தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற இயக்கத்தினுடைய தோழர்களுக்கும் நம்முடைய நகராட்சியினுடைய ஆணையர் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து அன்பு மாணவர் சேர்ந்தவர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வு குறிப்பாக நிகழ்ச்சியின் தொடக்கமாக ஒரு ஆறு பெண் குழந்தைகள் மிக அழகாக அந்த பலதம் ஆடியதற்கு முதலினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றோம் அதனைத் தொடர்ந்து ஒரு ப்ரமோஷன் வீடியோ நம்முடைய நாகையை பற்றி அதனுடைய பெருமைக்குரிய ஒரு ப்ரமோஷன் வீடியோ நம்முடைய மாவட்ட ஆட்சித்தரவுடைய சீரிய முயற்சியால் மிக அழகாக சொல்ல வேண்டிய கருத்தை ரொம்ப அழகாக சொல்கின்ற அளவிற்கான அந்த காணொலியை பார்த்தோம் அதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவருக்கு உறுதுணையாக அந்த மீடியா டீமுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளும் நாகப்பட்டினத்துடைய வரலாற்றை பறைசாற்றுகின்ற விதமாக எழுதப்பட்டிருக்கின்ற பல ஆளுமைகளுடைய தொகுப்பு கட்டுரையை இங்கே புத்தகமாக வெளியீடு செய்ய இருக்கின்ற அந்த நிகழ்வு அந்த வெளியீடு செய்த அதற்கு காரணமாக இருந்த அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்கியதிலிருந்து இங்கே நம்முடைய அண்ணன் கௌதமன் சொன்னது போல மிக விரைவாக இந்த நிகழ்வை முடித்துவிட்டு அடுத்ததாக நான் காரைக்குடி செல்லுகின்ற அந்த சூழ்நிலை இருந்தது என்று சொன்னாலும் உள்ளே நுழைந்தது இருந்து ஒவ்வொரு இடமாக நாங்கள் சென்று பார்க்கும்போது அது எங்களையே மறந்து அங்கே இருக்கின்றவர்கள் அவர்கள் சொல்லுகின்ற அந்த விளக்கம் அதையெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடி அவ்வளவு பெருமையாக ஒவ்வொரு புத்தகத்திற்கு அந்த ஸ்டால்கிட்ட நூற்றி ஐந்து ஸ்டால்கள் இருக்கின்றது அதேபோன்று வரக்கூடிய ஒரு குடும்பம் குடும்பமாக வரும்போது அந்த சிறு குழந்தைகளுக்கு ஒரு பொழுதுபோக்குக்கான சில இடங்கள் பொழுதுபோக்குக்கான சில இடங்கள் அதே வேளையில் அந்த பிள்ளைகள் பொழுதுபோக்காக படிக்கக்கூடிய சிறிய சிறிய புத்தகங்கள் இங்க இருக்கின்ற நம்முடைய மரபு சார்ந்திருக்கின்ற பயிர் வகைகள் இங்கே இருக்கின்ற நெல் வகைகள் சார்ந்து இசை கருவிகள் சார்ந்து என்று பலவிதத்தில் அது குறிப்பாக காவல்துறையை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நண்பர்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்காட்சியாக கை துப்பாக்கியிலிருந்து மிகப்பெரிய ஒரு இயந்திர துப்பாக்கி வரைக்கும் இருக்கின்ற அந்த கண்காட்சி ஆக எல்லா விதத்திலும் எல்லா தரப்பு மக்களும் பயன்படுத்துகின்ற அளவிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு புத்தக திருவிழாவாக இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற ஒரு ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒரு சாதாரண விஷயம் ஒரு டீம் ஒர்க் இல்லை என்று சொன்னால் இவ்வளோ ஈஸியாக அப்படிலாம் பண்ணிட முடியாது அந்த டீம் ஒர்க்கு காரணமாக இருக்கிற நான் அடிக்கடி சொல்லுவேன் இந்த மோவர் பி த நை என்று சொல்லுவோம் பார்த்தீங்களா இது நான் என்று சொல்வதை நாங்கள் என்கிற அளவிற்கு ஒரு மிகப்பெரிய குழுவோடு சேர்ந்து ஒரு வெற்றிகரமான அந்த நிகழ்வை அவர் இங்கே செய்திருக்கின்றார் நாகப்பட்டினம் மாவட்டம் என்று வரும் பொழுது கற்பித்தவர் பயிலும் நாகை கற்பித்தவர் பயில்கடல் நாகை என்று நாகுக்கரசர் சொல்வார் பார்த்தீங்கன்னா அப்படி அன்றையிலேருந்தே அறிவாளிகள் அதிகம் நிறைந்த ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டம் இருந்த தான் இன்றைக்கு இங்கே பதாகை பார்க்குறீங்களே நாகை வாசிக்கிறது நாகை வாசிக்கிறது என்று இன்றைக்கு தமிழன் தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் வாசிப்பதற்கு சுவாசிப்பதற்கு காரணமாக எங்களுடைய முத்தமிழ்கிற கலைஞர் சுவாசத்தை தந்த ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம் அந்த மாவட்டத்தில் இன்றைக்கு கலந்து கொள்கிறேன் என்று சொல்லும்போது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல இதுவரைக்கும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சராக கலந்து கொண்டு இன்றைக்கு நானும் ஒரு எழுத்தாளன் இந்த முறையிலே கலந்து கொள்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை எனக்கு இந்த நாகை வழங்கியிருக்கின்றது என்னுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னுடைய அரசியல் ஆசானுக்கு என்னுடைய நன்றிகள் இவர்கே தந்திருக்க நீங்கள் இதில் இருக்கின்ற இந்த பதினோரு நாட்கள் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுகளில் ஏனத்தான் நான் சொன்னால் நூற்றி ஐந்து ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மிகப்பெரிய சிறந்த பேச்சாளர் ஐயா எழுத்தாளர் இமயம் இருந்து அது சுகிதா ராணி அவர்கள் சரி அவரது பேராசிரியர் ஞான சம்பந்தமாக இருந்தாலும் பவா செல்லத்துறையாக இருந்தாலும் இப்படி ஒவ்வொருவரும் கவிஞர் யுகா பாரதியிலிருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சிறந்த பேச்சை தர இங்கே காத்துக் கொண்டிருக்கின்ற அதனால நீங்கள் வந்து நீங்கள் கலந்து கொண்டதை நீங்கள் பயன்படுகின்ற வகையில் இதை உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சுழந்தற்கு காரணம் இன்றைக்கு பொழுதுபோக்காக எதை வேண்டாம் செய்யவில் டெக்னாலஜி எவ்வளோ வந்துருச்சு வரமாகவும் இருக்கின்றது சில நேரத்தில் நமக்கு சாபமாகவும் இருக்கின்றது ஆனால் அந்த அறிவு என்று வரும் பொழுது ஒரு வைரஸ் சுரங்கத்தில் பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளன் அந்த வைரஸ் சுரங்கத்தை தோண்டும் பொழுது அவனுக்கு வைரம் கிடைத்தவர்கள் என்று சொன்னால் நிறுத்த மாட்டான் மீண்டும் தோன்றுவான் தோண்டி தோண்டி இன்னும் எவ்வளோ வைரம் எடுக்க முடியுமோ எடுப்பான் என்பது போல படித்த அறிவு வந்துருச்சு என்று யாரும் சொல்லிட மாட்டாங்க நாலு புத்தகத்தை படிச்சேன்னு அறிஞர் யாரும் சொல்ல மாட்டாங்க நாலு மேனையும் பொழுது நம்ம அப்டேட் அந்த வைரஸ் சுரங்கத்தில் பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும் படிக்க படிக்க அறிவு சார்ந்து இது சார்ந்து நான் படிச்சேன் இது சார்ந்து இன்னும் நான் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்ற ஆசைப்படுகின்ற ஒரு மாணவர்களாக நாம் நின்ற வேண்டும் வாழ்வியல் சிந்தனைகள் என்கின்ற புத்தகத்தை நம்முடைய திராவிட கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் ஐயா எழுதும் பொழுது அமெரிக்கா நாட்டை சார்ந்திருக்கின்ற எம்லி டிக்சன் என்கின்ற ஒரு கவிஞருடைய வரிகளை சொல்வார் த பிரைன் இஸ் வைடர் தன் ஸ்கை த பிரைன் இஸ் டீப்பர் தன் ஷி என்று சொல்வார் உண்மைதான் வானத்தை காற்றும் விரிவடைந்திருக்கின்றதாக இருந்தாலும் சரி கடலை விட ஆழமாக இருப்பது எது தெரியுமா உங்களுடைய மூளை என்று சொல்லுகிறார் ஆக அப்படி நாம் அதிகப்படியாக தெரிந்து கொள்கின்ற ஒரு மனித இனமாக நாம் இருந்திட வேண்டும் என்று சொல்வது அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்க போவது இது போன்ற புத்தக திருவிழாக்கள் என்று சொல்லும் பொழுது அந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு நீங்களும் பயன்படுகின்ற அளவில் இங்கே பேசி சொன்னது நான் மட்டும் வந்தேன் பயனஞ்சு இல்லாமல் குடும்பம் குடும்பமாக வாருங்கள் இந்த புத்தக ஸ்டார் நூற்றி ஐந்து ஸ்டார்கள் இருக்கு என்று சொன்னால் எல்லா விதமான மக்களும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயதான வரைக்கும் தேவைப்படுகின்ற அத்தனை விதமான புத்தகங்களும் இருக்கின்றது ஆனால் தான் இன்றைக்கு ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த முயற்சி தான் கலைஞருடைய பெயரில் நூற்றாண்டு உலகமாக இருந்தாலும் பெருந்தலைவர் காமராசருடைய பெயரிலே ஒருக்கின்ற நூலகமாக இருந்தால் கோவை மாவட்டத்திலே அமையவிருக்கின்ற தந்தை பெரியாருடைய பேரில் இருக்கின்ற அந்த நூலகமாக இருந்தாலும் அதெல்லாம் செய்வதற்கு காரணம் இந்த வாசிப்பு என்பது நம்முடைய சுவாசிப்புக்கு அது ஈக்குவலாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் ஆக அதை உணர்ந்த கூட்டமாக நாமும் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் திராவிட மாடல் அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகிறமே எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லிக்கிறோம் ஒன்றுமல்ல திராவிட மாடல் அரசு என்பது ஒட்டுமொத்த தமிழினத்தையும் அறிவு சார்ந்த இனமாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற ஒரு அரசு என்பதை நீங்கள் புரிந்தாலே போதும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற பல்வேறு விதமான புத்தக திருவிழாக்களை நாம் தொடர்ந்து நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆக அந்த வகையில் இதை தொடர்ந்து இந்த பதினோரு நாட்களும் இந்த பகுதியை சாதிக்கின்ற மக்கள் நீங்கள் இதில் பயன்பெற வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆசையை நான் தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்துடைய தலைவர்களுக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய துறை சார்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி